எந்நாளும் ஒரு சுனையில் இந்திர நீல போதிலங்கிய திருத்தணிகைவாழ் எம்பிரான் இமையவர்கள் தம்பிரான் ஏறுமொரு நம்பிரான மயிலை பன்னாளும் அடிபரவும் அருணகிரிநாதன் பகர்ந்த அதிமதுர சித்திர பாடல்தரு மாசறு விருத்தமொரு பத்தும் படிப்பவர்கள் ஆதி மறைநூல் மன்னான் முகம்பெறுவர் அன்னம் ஏறப் பெறுவர் வாணி தழுவப் பெறுவராள் மகராலயம் பெறுவர் உவனம் ஏறப் பெறுவர் வாரிச மடந்தையுடன்வாழ் அந்நாயகம் பெறுவர் ஐராவதம் பெறுவர் அமுத அமுதாசனம் பெறுவர்மேல் ஆயிரம் பிறை தொழுவார் சீர் பெறுவர் பேர் பெறுவர் அழியா வரம் பெறுவாரே. இது வந்து மயில் விருத்தத்தோட கடைசி பாட்டு. அதாவது என்னன்னா பலன்களை சொல்லக்கூடிய பாட்டு. நீங்க கேட்பீங்க இல்லைங்களா, ஏமா இந்த பத்தும் பாட்டு படிச்சுட்டே இருக்கோம், என்னம்மா பலன், இந்த படிச்சா என்ன ஆகும் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா. இப்ப இவ்வளோ நாள் வந்து இந்த பாட்டு படிங்க உங்களுக்கு வீடு கட்டலாம், அந்த பாட்டு படிங்க உங்களுக்கு கல்யாணம் ஆகும், இந்த பாட்டு படிங்க இங்க வந்து நிறைய பணம் கிடைக்கும், இப்படிலாம் நோய் தீரும், இப்படிலாம் நிறைய சொல்லிட்டே இருந்தோமா. சரி, இப்ப இந்த பத்து மயில் விருத்த பாட்டையும் பக்தியா உண்மையா, உண்மையான என்னன்னா திருப்பி திருப்பி அருணகிரிநாதர் என்ன சொல்வார்னா, எண்ணம் சொல் செயல், எண்ணம் சொல் செயல், இதுலயே தான் இருப்பார் அவரு. இந்த எண்ணம் சொல் செயல்ல நீங்க வந்து சரியாயிட்டீங்க, நீங்க வந்து மத்தவங்களுக்கு நல்லது நினைக்கணும், உடனே ஒரே நாள்ல மதர் தெரசா ஆகணும் அப்படிலாம் நான் சொல்லலை. மத்தவங்களுக்கு தீமையை நினைக்காதீர்கள், மத்தவங்க லைஃப்ல உள்ளேயே என்டர் ஆகாதீங்க நீங்க. ஏன்னா நம்ம லைஃபை நம்ம கர்மாவை கழிக்கிறதுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இதுல மத்தவங்களை வச்சுக்கிட்டு நாம என்னத்த பண்றது? நாம நம்ம வேலையை சரியா செஞ்சோமா, மத்தவங்களுக்கு இடையூறு இல்லாம செஞ்சோமா, அவ்வளவுதான் விஷயம். மத்தவங்களுக்கு நம்மளால நல்லது நினைக்க முடியலனாலும் அட்லீஸ்ட் கெட்டது நினைக்காம இருந்தாலே உங்களுக்கு வந்து நிறைய நல்ல விஷயம் நடக்கும். சரிங்களா? இப்ப வந்து இந்த மயில் விருத்தம் படிப்பதற்கான தகுதி என்னன்னா, மற்றவர்களுக்கு தீமை நினைக்காதீங்க. தீமையை நினைச்சிட்டு இதுல படிச்சீங்கன்னா இது வந்து நமக்கே ரிட்டர்ன் ஆயிடும் அப்படின்னு ஒண்ணு சொல்றாங்க. சரி, இந்த வந்து நாம வந்து கன்சிடர் பண்ணுவோம். நாம ரொம்ப மத்தவங்கள மத்தவங்க பேச்சுக்கே போகாம நம்ம வாழ்க்கை நாம நல்லா இருக்கணும்னு நினைச்சு நம்ம படிக்கிறோம் ஏதோ ஒரு விஷயத்துக்காக. அப்படி வந்து பக்தியோட முருகன் கிட்ட சரண்டரோட எந்த தீய எண்ணமும் நமக்காகவும் இல்லாம யாருக்காகவும் இல்லாம படிச்சோம்னா நமக்கு என்னென்ன கிடைக்கும், பக்தியோட படிச்சா நமக்கு என்னென்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. என்னன்னா, நீங்க வந்து இந்த பாடலை திருத்தணிகை முருகன் மேல அன்பா இருந்து பாட ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து என்னென்னன்னா, அதாவது நீங்க வந்து அன்னத்தின் மேல பிரம்மன் பிரம்மதேவருக்கு நான்கு முகம் இல்லையா, நான்கு வேதம் நான்கு முகங்கள். அந்த மாதிரி அந்த வேதத்தை நீங்கள் இந்த பத்து பாட்டு படிச்சுட்டே வந்தாலே சாமி முருகன் நம்மளுக்கு உணர்த்துவார். அந்த பிரம்மன் உட்கார்ந்திருக்க அன்னப்பறவை மீது ஏறக்கூடிய தன்மை உங்களுக்கு உண்டாகும். அவ்வளவு கிரேட் ஆயிடுவீங்க. ஆன்மா வந்து அப்படி மேலே ஏற்றப்படும். ஏன்னா மயில் விருத்தம் இல்லைங்களா. அதே மாதிரி ஆஹ் வாணி தாயார், அதாவது சரஸ்வதி தாயார், அவங்க வந்து உங்களுக்கு பிரபஞ்ச ரகசியத்தை சொல்வாங்க. அது மட்டுமின்றி இந்த நம்ம விஷ்ணு இருக்கார் இல்லைங்களா, அவருடைய வாகனமான அந்த கழுகு, சரிங்களா? அந்த கழுகு மேலே ஏறக்கூடிய அந்த அந்த ஆழ்வார் மேலே ஏறக்கூடிய அளவுக்கு உங்களுடைய ஆன்மா பெரும் ஆன்மாவாக மாற்றப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு தேவையான பணம், பொருள், செல்வம், இன்பம், வீடு அத்தனையும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்திர தேவன் இருக்காருல்ல, அவரோட ஐராத ஐராவதத்தின் மேலே ஏறக்கூடிய பதவி கிடைக்கும். நீங்க இந்திரனாவே மாறக்கூடிய ப பதவியும் கிடைக்க வாய்ப்புண்டு அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாம் கிடைச்சிட்டா அதுக்கு மேல என்னங்க வேணும்? அது மட்டும் இல்லாம நீங்க வந்து உங்களுடைய வாழ்நாள் நீடிக்கும், சதாபிஷேகம் என்ற கூடிய வாழ்நாள் நீட்டிப்பு தன்மை இந்த பாட்டுக்கு உண்டு. அது மட்டுமன்றி நீங்க வந்து பெயர் பெறலாம், புகழ் பெறலாம், எல்லா செல்வமும் பெறலாம். இதை நீங்க படிச்சுக்கிட்டே முழு மனசோட படிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா நீங்க நினைத்ததெல்லாம் நடக்கும். நல்லது நல்லவை அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு அடுத்து வர உங்களுடைய உங்களுடைய பேரன் பேத்தி, அதுக்கு மேல உங்க வம்சாவளி வர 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 இந்த மயில் விருத்தம் படிப்பவர்கள் அவங்களுடைய வம்சாவளியே காக்குறாங்க அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல சொல்றாங்க. மிக்க நன்றி.
ॐ मणिपद्मे।